வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், நல்லா இருக்கேன்.
அதாவது Tamil Nadu ல இந்த மூணு வருஷ திராவிட மாடல் ஆட்சியோட சாதனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தமிழர்களை வந்து அடிமையாக்கி வச்சிருக்கிறது தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரீசெண்டா நடந்து முடிஞ்ச தேர்தல்ல ரிசல்ட்டை பார்க்கும்போது எனக்கு என்னவோ அப்படிதான் தெரியுது. ஏன்னா எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு. அறுபது பேர் எழுபது பேர் வந்து கள்ள சாராயம் குடிச்சு சாகுறாங்க. ஸோ மாசம் மாசம் அறுபது எழுபது பேர் வந்து கொலை செய்யப்படுறாங்க அப்படின்னு செய்தியெல்லாம் வருது. ஸோ நிறைய விஷயங்களை எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்க அப்படின்னா திமுக வந்து இந்த தேர்தல்ல ஒரு அபார வெற்றி வராங்க. ஓகே, இடைத்தேர்தல் அப்படின்னும் போது ஆளும் கட்சிக்கு தான் அட்வான்டேஜ் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த தேர்தல்ல வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் போட்டி போடல. ஸோ மற்ற கட்சிகள் தான் போட்டி போட்டாங்க. ஸோ சீமான் வந்து பேசுறது பல இடங்கள்ல நம்மளுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் இந்த தேர்தலில் பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு பத்து நாள் பதினி பன்னிரெண்டு நாள் வந்து அங்கேயே தேர்தல் களத்துல இருந்து டெய்லி பாத்தீங்கன்னா அந்த தெருமுனை கூட்டங்கள். ஸோ நிறைய வேலிட் பாயிண்ட்ஸ் வந்து பேசினாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிற நேரத்துல ஸோ இந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது மக்கள் வந்து கடைசியில நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் பண்ணு, எவ்வளவு வேணாலும் கொள்ளையடி, தேர்தல் நேரத்துல ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், நாங்க அடிமையா இருப்போம். அதே மாதிரி இந்த மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், அதாவது அவங்க யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் இந்த திராவிட கட்சிகள் வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் கூட நம்மளால சம்பாதிக்க முடியாத ஒரு நிலைமையில தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத யோசிக்கல. ஆயிரம் ரூபாய் சும்மா வருது அப்படின்னா,
சார், அது என்ன ஆகும்னு கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க சார். இப்படி கொடுத்தால், இப்படி செஞ்சா நம்ம ஸ்டேட்டுக்கு என்ன ஆகும், அது உனக்கும் சேர்ந்துதான் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு புரியல பாருங்க. இப்போ கர்நாடகால இதே மாதிரிதான் நமக்கு எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி அவங்களுக்கு வந்தது. அங்க ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அந்த ஆட்சி ஆட்சி மாற்றத்துல அவ்வளவு இங்க எப்படி வந்து இலவசங்களும் மத்த இதுவும் சொன்னாங்களோ அதே மாதிரி அங்க சொன்னாங்க. இன்னைக்கு என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. அரசோட இடத்த விற்கலாமா? இப்போ ஒரு குடும்பத்துல உள்ள லேடிஸ்க்கு இங்க மாதிரி அங்கேயும் பஸ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு குடும்பத்துல நாலு பெண்கள் இருக்காங்க, ரெண்டு பெண்கள் இருக்காங்க, ரெண்டு ஆண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பத்து ரூபாய் இந்த டிக்கெட்டை இன்னைக்கு இருபது ரூபாய் உயர்த்தலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்த மாசம் உயர்த்த போறாங்க. ஆல்ரெடி பால் விலையை அவங்களும் உயர்த்திட்டாங்க. அப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. நிதி நிலைமை அவ்வளவு புவரா போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழகத்துல நாங்க மின்சாரத்தை கூட்ட மாட்டோம்னு சொன்னவங்க, மாசா மாசம் ரீடிங் எடுப்போம்னு சொன்னவங்க என்ன சொல்றாங்க? உதவி திட்டத்துல சேர்ந்ததுனால அதற்கும் மத்திய அரசு மேல பழிய போடுறாங்க. எல்லாருக்கும் தெரியாத உடனே நம்பக்கூடிய விஷயம் என்ன, அப்ப மத்திய அரசு தான் இதை செய்யுதுன்னு சொல்லிட்டு. ஆனா மத்திய அரசுட்ட இருந்து வாங்கின மூணு கோடி மீட்டர்ல நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் கூட ஃபுல்ஃபில் பண்ணலன்னு மக்கள் சொல்றாங்க.
அதாவது இந்த மின்சார கட்டண உயர்வு அப்படிங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஊழல் தான். அதாவது அந்த அரசாங்கத்துல ரெண்டு துறையில வந்து நீங்க வந்து கண்மூடித்தனமா ஊழல் பண்ணலாம். ஒண்ணு வந்து மின்சாரத்துறை, இன்னொரு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்மாக். ஏன்னா அதுல நீங்க வந்து எங்க இருந்து வாங்குறீங்க, எவ்வளவு வாங்குறீங்க, எவ்வளவு ரேட்டுக்கு வாங்குறீங்க, யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க எவ்வளவுக்கு விக்கிறீங்க, பில்லோட விக்கிறீங்களா, பில் இல்லாம விக்கிறீங்களா, இருபது ரூபாய்க்கு வாங்குற சரக்கு நூறு ரூபாய்க்கு விக்கிறீங்களா, இல்ல நூறு ரூபான்னு கடையில ரேட்டு போட்டிருந்தா அதுக்கு மேல இருபது ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் யாரும் கேட்க போறது இல்ல. அதே மாதிரிதான் இந்த மின்சாரத்துறையும் கூட. அதாவது மின்சாரத்துறையில சி மின்சாரம்ன்றது நீங்க நீங்க உற்பத்தி பண்ண போறீங்க, அந்த உற்பத்திக்கான செலவு வந்து ஏன் இன்க்ரீஸ்
சார் உற்பத்தி பண்ண போறீங்கன்னு சொல்லாதீங்க சார். தமிழகத்துல உற்பத்தியை விட வாங்குறதுதான் ஜாஸ்தியா இருக்கு. அங்கதான் கொள்ள நீங்க சொல்ற மாதிரி. ஆக்சுவலா நம்ம நிறைய வாங்குறோம்.
இல்ல? கரெக்ட்.
இதுல ரொம்ப கொடுமை என்னன்னா, இண்டஸ்ட்ரி பீப்புள் அவங்களா வந்து சோலார் எனர்ஜி போட்டு மேக்சிமம் சேவ் பண்ணலாம்னு நினைச்சா, நீங்க சோலார்ல பவர் ஜெனரேட் பண்றதுக்கு நிலை கட்டணம்னு ஒண்ணு தமிழக அரசுக்கு குடுன்ட்டாங்க.
இல்ல அது மட்டும் இல்ல, நீங்க வந்து சோலார் போடுறீங்க அப்படின்னா அதுக்கே நீங்க வந்து லஞ்சம் கொடுக்கணும்ன்றாங்க. இது பெரிய ஊழல் எதுல நடக்கும் அப்படின்னா, இந்த டான்ஜெட்கோன்ற ஒரு கம்பெனியை இவங்க வச்சிருக்கிறதே எதுக்குன்னா இதுக்காக தான். அதாவது இந்த நிலக்கரியை வாங்குவாங்க, அது தரம் இல்லாத நிலக்கரியை வாங்குவாங்க, அது எந்த அளவுக்கு வாங்குறாங்கன்னு தெரியாது, அதுல வந்து ஒரு பெரிய ஊழல் பண்ணுவாங்க. இதுக்கு மேல நம்ம சொந்த உற்பத்தியில ஊழல் பண்ண முடியாது அப்படின்ற நிலைமை வர்றப்பதான் வெளியில இருந்து வாங்குவாங்க.
இன்னைக்கு காலையில நம்ம பேசிட்டு இருக்கிற ரெக்கார்ட் பண்ற இந்த டைம்ல பாக்குறோம், கூவத்துல வந்து சுத்தம் பண்றேன்னு போட்ட ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி வேஸ்ட் அப்படின்னு ஒரு பேப்பர்ல போட்டிருக்காங்க. எப்படி அது வந்து ஒரு பயன் இல்லாம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எதுலெல்லாம் போட்டா யாரும் உங்களை பார்க்க முடியாது, எதுலெல்லாம் போட்டா யாரும் உங்களை கேள்வி கேட்க முடியாதுன்னு பார்த்து பார்த்து ஒரு அஞ்சு வருஷம் நம்ம இருந்தோம்னா எத்தனைய நம்ம எடுத்துக்க முடியும்னு யோசிக்கிறவங்களுக்கு நீங்க தொடர்ந்து வெற்றியை கொடுக்கறது அப்படிங்கிறது நம்மளோட அறியாமை. நான் அரசியல்வாதியை குறை சொல்லல சார், அவங்க புத்திசாலியா இருக்கிறாங்க. அப்ப அந்த புத்திசாலியா இல்லாதது நம்மளுடைய தப்பு தானே. அப்ப அதுக்கு நாம அந்த பனிஷ்மெண்ட்டை அனுபவிச்சுதானே நீங்க ஆகணும்.
இல்ல நீங்க இந்த கூவத்தை பத்தி சொன்னீங்க. கூவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திமுகவுக்கு தங்க முட்டை இடுற வாத்து. சோ இது வந்து எப்பெல்லாம் அவங்க வராங்களோ இந்த கூவத்தை கிளீன் பண்றேன் கூவத்தை கிளீன் பண்றேன்னு அதுக்கு ஒரு பட்ஜெட்டை போட்டு அந்த காசை வந்து இவங்க அடிப்பாங்க. அதாவது இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது இந்த தேர்தல் ஏதாவது ரொம்ப அசிங்கமா இருக்கு. தமிழகம் வந்து எல்லா குறியீடிலையும் நம்பர் ஒன்னு, படிச்சவனுங்க அறிவாளிங்க இருக்கிறாங்கன்னா மொத்தமே முட்டாள்கள் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் அப்படின்னா தமிழகமா தான் இருக்கணும். ஏன்னா தேர்தல் வந்ததுன்னா அசிங்கமா கேக்குறாங்க, எல்லா தரப்பு மக்களும் கேக்குறாங்க, இன்னும் யாருமே வரலையே, இன்னும் ஒன்னும் கொடுக்கலையே, எப்ப கொடுப்பாங்க? ஏன்னா இந்த மாதிரி கேட்டுட்டு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா, ஒரு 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 நீங்க அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா அவன் எப்படி நல்லதை செய்வான்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? சோ இவனுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா போதும்.
சார் இதுல வேற இவங்க கம்பேர் பண்றாங்கல்ல சார், இவங்க வந்து நம்மளை விட பின்தங்கி இருக்கதாக சொல்ற பீகாரா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசா இருக்கட்டும், அங்க கூட இந்த மாதிரி காசு கொடுத்து இவர்களை விட அவர்கள் ஏழ்மை நிலையில இருக்காங்கன்னு தானே சார் இவங்க கிளைம் பண்றாங்க. ஆனால் அங்க கூட லஞ்சம் இல்லாம காசு வாங்கிக்காம மக்கள் ஓட்டு போடுறாங்கல்ல, அப்ப அவர்களுக்கு இருக்கக்கூடிய தன்மானம் கூட தமிழனுக்கு இல்லாம போயிடுச்சான்னு யோசிக்க வேண்டியது இருக்குது. அப்புறம் நீங்க பாத்திருப்பீங்க, இந்த கடந்த ரெண்டு மூணு நாளா நித்தி ஆயோக்ல இருந்து குறிப்பிட கொடுத்திருக்கிற குறியீடுல நிறைய விஷயத்துல தமிழகம் வந்து முன்னாடி இருக்குது, தமிழகம் முன்னாடி இருக்குது, அது திராவிட மாடலுக்கு கிடைச்ச பரிசுன்னு எல்லா இடத்துலயும் ப- பேசுறாங்க சார். எனக்கு அதை பார்க்க வருத்தமா இருக்குது. ஏன்னா after independence nineteen forty seven, nineteen fifty, nineteen seventy, eighty இந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு ரேண்டமா ஒரு நாலஞ்சு வருஷத்தோட நம்மளுடைய ஜிடிபியோ இல்ல மத்த இண்டெக்ஸையோ எடுத்துட்டு நீங்க இப்ப இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரை பாத்தீங்கன்னா கூட எல்லா காலத்திலயுமே, நான் சொல்றது நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல கூட மத்த மாநிலங்களை விட தமிழகத்துல நம்ம அதிகமாதான் இருந்திருக்கிறோம், நல்லாதான் இருந்திருக்கிறோம். நம்ம சவுத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து வந்து இன்வேடர்ஸோடது ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்திருக்குது. அப்போ நீங்க ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸே இமீடியட்டா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பொதுத்துறை நிறுவனங்களை ஃபர்ஸ்ட் சவுத்துல தான் கொண்டு வரணும்னு எல்லாரும் யோசிச்சாங்க. அது வந்து பிஹெச்இஎல்லா இருக்கட்டும், ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்டரியாக இருக்கட்டும், என்னெல்லாம் மேக்சிமம் கொண்டு வர முடியுமோ அத்தனையையும் சவுத் சைடுக்கு தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஸ்டேட் வந்து பாதுகாப்பா இருக்கு, இன்வேடர்ஸ் நிறைய இல்ல அப்படிங்கிறதுனால, அந்த பாதிப்பு இல்லாததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு கூட நான் பார்த்தேன், ஒரு நாலஞ்சு இண்டெக்ஸ் ரேண்டமா பார்க்கும்போது தொண்ணூறு வரைக்குமே நீங்க நார்த் இந்தியால உள்ள ஸ்டேட்ஸ் எல்லாம் ரொம்ப பிஹைண்டா இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு அவர்கள் நம்மோட கம்பீட் பண்ற அளவுக்கு கடந்த இருபது வருஷத்துல வளர்ந்திருக்காங்க அப்படின்னா நாமுக்கும் அவங்களுக்கும் ஒரு நாலு பாயிண்ட் அஞ்சு பாயிண்ட் தான் வித்தியாசம். நீங்க எழுபத்தஞ்சு வருஷத்துல அடைந்ததை வளர்ச்சியை அவர்கள் இந்த கடந்த பதினஞ்சு வருஷத்துக்குள்ளார அடையறாங்க அப்படின்னு சொன்னா அப்ப எது டெவலப்மெண்ட், எது டெவலப்மெண்ட்ல ஃபாஸ்டா இருக்கிறதுன்றது கூட புரியாம இந்த மக்கள் வந்து ஆமா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம்.
இல்ல, அதாவது நீங்க யூபி பீகார், நீங்க வந்து யூபி பீகாருக்கெல்லாம் கூட போக தேவையில்ல. நம்ம பக்கத்துல இருக்கிற ஸ்டேட் ஆந்திரா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எங்க இருந்தாங்க, இன்னைக்கு எங்க இருக்கிறாங்கன்னு பாருங்க. நிறைய பேர் சொல்றாங்க நாங்க வந்து Tamil Nadu ல தான் சாஃப்ட்வேர், Tamil Nadu ல இருக்கிறவங்க எல்லாம் இன்டெலிஜென்ட். நீங்க அமெரிக்கால போனீங்க அப்படின்னா எல்லா அந்த சாஃப்ட்வேர் கம்பெனிலையும் டாப்ல இருக்கிறவன் பாத்தீங்கன்னா ஆந்திரால இருக்கிறவன் தான் இருப்பான். அவனுக்கு கீழே தான் Tamil Nadu ல இருக்கிறவன் வேலை செய்யறான். தொண்ணூறு சதவீதமான சாஃப்ட்வேர் கம்பெனில இதுதான் நிலைமையே. சோ அந்த அளவுக்கு அவங்க டெவலப் பண்றாங்க. சோ இன்னைக்கு அதாவது இலவசம் இலவசம் இலவசத்தை கொடுத்தா எதை வேணாலும் பண்ணலாம்னு நினைச்சுதான் ஜெகன்மோகன் ரெட்டி பண்ணாரு. இன்னைக்கு எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. இன்னைக்கு வந்திருக்கிற அந்த சந்திரபாபு நாயுடு அடுத்த அஞ்சு வருஷத்துல அந்த ஸ்டேட்டை எப்படி மாத்த போறாருன்றது பாருங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு கனவு இருக்கு.
சார் நீங்க கர்நாடகால பாத்திருப்பீங்க சார். கர்நாடகால வந்து அவங்க சொல்றாங்க தனியார் நிறுவனங்களில் ஆஹ் வந்து ரிசர்வேஷன் பாலிசியை நீங்க அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கிற மசோதாவை பாஸ் பண்ண போறோம்னு உடனே அவ்வளவு கம்பெனிஸும் எதிர்க்கிறாங்க. இமீடியட்டா வந்து ஆந்திராவுடைய முதலமைச்சர் சொல்றாரு, நீங்க இங்க வாங்க, நான் உனக்கு எல்லா ஃபெசிலிட்டியும் விசாகப்பட்டினம்ல பண்ணித்தரேன், ஹைதராபாத்ல பண்ணித்தரேன், தடையில்லா மின்சாரம் கொடுக்குறேன், அத்தனை ஃபெசிலிட்டி பண்ணித்தரேன், நீங்க இங்க வாங்கன்றாரு.
வாங்க.
இதே மாதிரி ஏற்கனவே பல நிறுவனங்கள் Tamil Nadu ல இருந்து வெளியில போச்சு. ஏன்னா சிங்கிள் விண்டோ சிஸ்டம்ல
இல்ல, இதே சந்திரபாபு நாயுடு இதே சந்திரபாபு நாயுடு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்துல எந்த கம்பெனிலாம் வருதோ அங்க யார் கட்டிங் கேக்குறாங்களோ அவனுக்கு யார் வந்து அவனுக்கு வந்து ஒரு ஒரு கம்ஃபர்ட் இல்லையோ அவனை எல்லாம் எங்க பக்கம் வான்னு சொல்லி கூட்டிட்டு போய் பண்ணதுனாலதான் இன்னைக்கு அந்த மாநிலம் வந்து அந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு. சோ இப்ப வந்திருக்கும் போதும் பாத்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து அவங்க டெவலப் பண்ணுவாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துல பாருங்க நீங்க ஆந்திரா எங்க போக போகுது, தமிழகம் என்ன பண்ண. இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க அவங்களும் அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்ல, நாங்க தான் இன்னைக்கும் முதல்ல இருக்கிறோம், நாங்க தான். இதை எத்தனை வருஷம் தான் இதையே சொல்லிட்டு ஓட்டிக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கும் உனக்கும் இருந்த டிஃபரன்ஸ் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் இருந்தது, பிப்டி பர்சன்ட் இருந்தா இன்னைக்கு அஞ்சு பர்சன்ட்ல நிக்கிறீங்க.
சார் ஃபார்ட்டி பிப்டில இல்ல சார், செவன்டி எயிட்டி சார். நீங்க ஒரு உத்தரப்பிரதேசத்துல இவங்க எப்போதும் யூபியை கம்பேர் பண்றாங்கல்ல, ஒரு சின்ன விஷயம் சொல்ற பாருங்க. இன்னைக்கு Tamil Nadu ல இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, number of medical college we are equal to Uttar Pradesh. இன்னைக்கு உத்தரப்பிரதேஷ்ல அவ்வளவு மெடிக்கல் காலேஜ் இருக்கு.
காலேஜ்
இந்த இத்தனை மெடிக்கல் காலேஜ் எப்ப வந்தது சார்? கடந்த பத்து வருஷத்துல வந்தது. அது வரைக்கும் காட்டு ஆட்சின்னு பீகாரையும் யூபியும் சொல்லுவாங்க. இன்னைக்கு அங்கேயும் இங்கேயும் அந்த அளவிற்கு நமக்கு ஈக்குவலா ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா சொல்லுவாங்க, Tamil Nadu சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு ஸ்டேட்டையும் கம்பீட் பண்ணக்கூடிய அளவிற்கு யூபி இருக்குது. ஜிடிபில நம்மளோட கம்பீட் பண்றாங்க சார். அப்ப எந்த அளவிற்கு அவர்களுடைய வளர்ச்சி இருக்கு? அப்ப நீங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கணும்? ஏற்கனவே நம்ம வளர்ந்துதான் இருந்தோம். அப்ப நீங்க இதை எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கணும்? நீ உன்னை மகாராஷ்டிராவோட கம்பேர் பண்ணிருக்கணும். நீ எதோட கம்பேர் பண்ற? பீகாரோட கம்பேர் பண்ற, யூபியோட கம்பேர் பண்ற. சார் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஓய்வு பெற்ற நீதிபதின்னு சொல்றாரு, அவருக்கு தலைமையில ஒரு கமிட்டின்னு வேற சொல்றாங்க. அந்த கமிட்டியோட ரிப்போர்ட்டை பத்தி நாலு அரசியல்வாதிகள் நாலு கமெண்ட் தான் பண்ணுவாங்க. அப்ப அந்த கருத்தை கருத்தாக எதிர்கொள்ள முடியாதவர் சந்துரு ஒரு மீட்டிங்ல பேசுறாரு, Annamalai அவர்களை அரசியல்வாதி பேசுற மாதிரி பேசுறாரு சார்.
இல்ல, அதனாலதான் Annamalai யும் கரெக்டான ரிப்ளை கொடுத்தாரு. சோ இப்படி பேசக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு திமுகல போய் சேர்ந்துட்டு அங்க இருந்து ஒரு ஒரு கட்சிக்காரரா பேசலாம் அப்படின்னு. அதாவது இதன் இந்த மாதிரி ஒரு ஒரு அறிவுபூர்வமா பேசக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதியும் தமிழக மக்கள் வந்து பெருசா வந்து அங்கீகரிக்க மாட்டேங்கிறாங்க. இதே பாருங்க, ஒரு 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 ஹீரோ வந்தாரு அப்படின்னா அவர் பின்னாடி ஒரு கூட்டமா போறது இல்ல. இந்த நீட்டை நீட்டை பத்தி பேசின விஜய் அவர்கள், நீட்டுக்காக எதிர்ப்பு தெரிவித்த விஜய் அவர்கள், நீட் வந்து தமிழகத்துல எத்தனை வீட்டோட பிரச்சனை? மிஞ்சி போனா ஒரு ஐம்பதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் குடும்பத்தோட பிரச்சனையா இருக்குமா? இல்ல மேக்சிமம் ஒரு லட்சம் குடும்பத்தோட பிரச்சனையா இருக்குமா? இன்னைக்கு வந்து இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க.
சார் இருக்கிற சீட்டே பத்தாயிரம் சீட்டு தானே சார், இருக்கிற சீட்டே பத்தாயிரம் சீட்டு தானே சார். நீங்க எக்ஸாமே எழுதாம நீங்க மார்க்க வச்சு போனாலும் அந்த பத்தாயிரம் பேருக்கு தானே போயிருக்க முடியும்.
இல்ல அதாவது நீட்டு எழுதுறவங்க இல்ல அதான் நீட்டு எழுதுறவங்க நீங்க அவ்வளவு பேருன்னு வச்சீங்கன்னா கூட அந்த அத்தனை குடும்பம் தான் அதை பத்தி யோசிக்கும். ஆனா இன்னைக்கு இந்த மின்சார கட்டணம் உயர்ந்திருக்குது, தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்துடைய பிரச்சனை இது. நீ வந்து ஒரு நடிகனா இருந்து பேசல அப்படின்னா அதை பத்தி யாருமே கேட்க மாட்டாங்க. நீ அரசியல் தலைவர், நான் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டேன், இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல. ஈவன் இந்த மீடியாக்கள் நிறைய முறை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். மீடியாக்கள் பாத்தீங்கன்னா கடந்த ரெண்டு வாரம் மூணு வாரமா பேசுறது எல்லாமே என்ன அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, இதுல அதிமுகக்கு தொடர்பு.
அதையும் விட்டீங்கன்னா அண்ணா இது அதிமுகல சசிகலா சேருவாங்களா மாட்டாங்களா?
கரெக்டா சொல்றேன்.
ஓபிஎஸ் சேர்த்திப்பாங்களா மாட்டாங்களா? இதை தவிர அவங்க சார் இன்னைக்கு நீங்க விஜய் உண்மையிலேயே இந்த கல்வியில இருக்கிற மாணவர்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைச்சிருந்தாருன்னா யூனிவர்சிட்டிஸோட ஸ்டேட்டஸ பத்தி பேசியிருப்பாங்க சார். நேத்தி ஒரு யூனிவர்சிட்டில இருந்து ஒருத்தவங்க போன் பண்ணி சொல்றாங்க, நீங்க எல்லா இடத்துலயும் பேசுறீங்களே, எங்களுக்காக பேச மாட்டீங்களா? இந்த எந்த இடத்துல எல்லாம் நீங்க இப்ப பாரதியார் யூனிவர்சிட்டியில பாத்தீங்கன்னா விசி இல்லைன்னா கூட அதுக்கு ஒரு இன்சார்ஜ் போட்டு கான்வெகேஷனை முடிச்சுட்டாங்க. ஆனால் இதே Chennai பல்கலைக்கழகத்துல கடந்த மூணு வருஷமா படிச்சு முடிச்ச மாணவர்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்கல சார். நீங்க வந்து ப்ரொவிஷனல் கூட இல்லாம எப்படி அந்த பிள்ளைங்க நான் படிச்சு முடிச்சுட்டேன்னு வெளியில போய் வேலை பார்க்க முடியும்? ஒரு ரெண்டு மூணு பல்கலைக்கழகங்களை, தனியார் பல்கலைக்கழகங்களை போய் இந்த பிள்ளைங்க பிஹெச்டி பண்றாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க ஒன் இயருக்குள்ள நீ உன்னோட டிகிரி வாங்கின சர்டிபிகேட்டை குடுக்கணும்ன்றாங்க. அது பிஜியா இருக்கட்டும், எம்ஃபிலா இருக்கட்டும், யூஜியா இருக்கட்டும், அடுத்தடுத்த படிப்புக்கு ஒன் இயருக்குள்ள குடுக்கலன்னா நீ உன்னுடைய படிப்பு வந்து இங்க செல்லாதுன்னு சொல்லி இந்த பிள்ளைகள் இன்னைக்கு பிரச்சனையில இருக்காங்க சார். இதை ஒரு ஊடகமாவது பேசுறா சார்? தமிழகத்தில் உள்ள எல்லா பல்கலைக்கழகங்களும் இன்னைக்கு நிதி பற்றாக்குறையில அவ்வளவு தள்ளாடிக்கிட்டு இருக்கு சார். அதே இது நீங்க அந்த அமைச்சரை பாத்தீங்கன்னா அவருக்கு அவரோட கேஸ பார்க்கவே நேரம் பத்த மாட்டேங்குது. ஆனா நீங்க இவ்வளவு நாள் நீங்க பாத்திருப்பீங்க எல்லாத்துக்கும் எடுத்தெறிஞ்சு எல்லாரையும் பேசக்கூடிய அவர் இன்னைக்கு பொது வெளியில வரவே மாட்டேங்கிறாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க ஏதாவது ஒரு நல்லது செய்யணும்ல. நீங்க வந்து கவர்னருக்கு போட்டி போடுறதா நினைச்சுக்கிட்டு கமிட்டியில யூஜிசி சொன்னதை ஃபாலோ பண்ணாம இருந்துட்டு இன்னைக்கு மூணு பல்கலைக்கழகங்கள்ல இந்த ஜூலை ஆகஸ்ட் வந்தீங்கன்னா இன்னி ஒரு மூணு நாலு பல்கலைக்கழகங்கள் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துரும். அப்ப விசியே இல்லாமல் மூணு வருஷத்துக்கு மேல ஒரு பல்கலைக்கழகம் நடக்குது அப்படின்னா எப்படி அதுல டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்? ஏன்னா இருக்கிறவங்க அங்க ஒரு கமிட்டி போட்டு மேற்பார்வை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இருக்கிறத சமாளிச்சுட்டு போலாம் அப்படின்னு யோசிப்பாங்களே தவிர ஃபண்டை ரைஸ் பண்றதுக்கோ இல்ல புது கோர்சஸ் கொண்டு வர்றதுக்கோ முயலவே மாட்டாங்க சார். இது எல்லா இடத்துலயும் நடக்கக்கூடிய விஷயம். எங்க நோக்கி போகுது? ஏதாவது உங்களுக்கு உன் குடும்பத்துல நடக்கிற மின்சார அதிகம் ஆகுது, அதை பத்தி உனக்கு கவலை இல்ல. உன் பிள்ளை படிக்க முடியல, அந்த பிரச்சனை இருக்கு, அதை பத்தி இல்ல. ரோட்ல உன்னால நடக்க முடியல, ஒண்ணு நமக்கு பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு மூதாட்டிய அவன் இப்ப தனியா ஒருத்தன் போறான்னு ஒரு சிசிடிவி காட்சி ரெண்டு நாளைக்கு முன்னால நியூஸ்ல காமிக்கிறாங்க. ஒரு தெருவுல அந்த அம்மா பட்ட பகல்ல நடந்து போகுது, யாருமே சுத்தி வர இல்ல. ஒருத்தன் பைக்ல வந்தவன் பைக்க நாலு எட்டு முன்னாடி போய் நிப்பாட்டிட்டு இறங்கி வந்து அந்த அம்மாவோட செயினை பறிச்சு இழுத்துட்டு பைக்ல திரும்பவும் ஏறி போற அளவுக்கு தெம்போட அவன் இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நீங்க மழைக்காலம் வந்துருச்சு, வெட்கமே இல்லாமல் அமைச்சர் ஒருத்தர் நேத்தி பேட்டி கொடுக்குறாரு, முந்தி தங்கினதை விட இன்னைக்கு தண்ணி தன் கம்மியாதான் தங்குது, நாங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் வேலையை முடிச்சுட்டோம், எண்பது பர்சன்டேஜ் வேலையை முடிச்சிட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு சொல்றாரு, நேத்திக்கு ஒரு அஹ் இதுல சொல்றாரு, முந்திய விட இப்ப தண்ணி வந்து கம்மியா தாங்க தே தேங்குது.
இது வந்து இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் டயலாக் மேடம். அதாவது மக்கள் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. கருணாநிதி வரும்போதும் வேஷ்டியை தூக்கின்னு தண்ணியில நடந்து வருவாரு, ஸ்டாலின் வரும்போதும் வேஷ்டியை தூக்கின்னு தண்ணியில நடந்து வருவாரு, இன்னைக்கு உதயநிதி ஒரு கம் பூட்டை போட்டுட்டு வருவாரு. இவங்களுக்கு என்ன தெரியுமா, மழை வந்தா ஒரு பெட்ஷீட் கொடுக்கணும், ஒரு நாலு பன்னு ரொட்டி துண்டை கொடுக்கணும், பாலை கொடுக்கணும், தின்றதுக்கு எதையாவது கொடுக்கணும். இதை கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்பா கருணாநிதி குடும்பத்துல இருந்து வந்து இதை கொடுத்தாங்க, ஸ்டாலின் ஐயா வந்து இதை கொடுத்தாருன்னு எலெக்ஷன் வரும்போது ஓட்ட போடுறோம். வருஷ வருஷம் மழை வருது, வருஷ வருஷம் தண்ணி நிக்குது.
சார் இத்தனை நடக்குது சார். தமிழகத்திலேயே மொத்தமாக ஒரு பெரிய அளவுக்கு ரெசிடென்சியல் ஏரியா பாதிக்கப்படுறது மழையினால. Chennai யும் Chennai காஞ்சிபுரம் அப்படி வச்சுக்கோங்களேன், அம்பத்தூர் Chennai ன்னு நம்ம காமனா சொல்றோம், உள்ளுக்குள்ள பார்த்தா ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் வரும்னு வச்சுக்கோங்க. இந்த Chennai, காஞ்சிபுரம், அம்பத்தூர் இந்த மாதிரி ஏரியாக்கள் அது ஆனா கூட நான் இது எங்களோட கோட்டைன்னு சொல்ற அளவுக்கு இருக்கிறாங்கன்னா இங்க மக்கள் எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்றத நாம தான் சார் யோசிக்கணும். அந்த மக்களுக்கு இன்னுமே அந்த உணர்வு வரலன்னா நாம எவ்வளவு பேசிக்கிட்டே இருப்போம், ஆனா செவிடங்காதுல ஊதுன சங்கா போகுதுன்னு தான் நமக்கு வருத்தமா இருக்குது. என்ன நம்ம எந்த கதிக்கு ஆளாக போறோம், இங்க என்ன நடக்குது, இந்த மாதிரி எதுவுமே நமக்கு வந்து வருத்தத்தை கொடுக்குது சார், இந்த அளவுக்கு இருக்கிறாங்களேன்ட்டு. சரி இதெல்லாம் தான் இப்படி இருக்குது, அடுத்த ஜெனரேஷனையாவது நம்ம நல்லா கொண்டு வரலாம் அப்படின்னு நினைச்சா எல்லாத்துலயும், அதாவது இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து சொல்லுவாங்க நீங்க தனியார் மயமாக்குறீங்க அப்படிம்பாங்க. ஆனால் Tamil Nadu பாட புத்தகம் இத்தனை நாள் ஸ்டேட் அந்த மெட்ரிகுலேஷன்ல ஸ்கூலாக இருந்தாலும் பிரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் Tamil Nadu பாடநூல் கழகத்துலதான் புக்கு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப செய்தி என்ன சொல்றாங்க, நீங்க பிரைவேட்லயே புக் வாங்கிக்கலாம், தமிழையும் இங்கிலீஷையும் தவிர நீங்க வெளியில உள்ள பப்ளிஷர்ஸ் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம்னு. ஏன்னா எத்தனை பப்ளிஷர் எவ்வளவு கமிஷன் கொடுக்குறாங்கன்னு அந்த ஆண்டவனுக்கு தான் சார் வெளிச்சமா இருக்குது. சோ ஒரு புத்தகத்துல கூட உங்களால அந்த தமிழகத்துல தன்னிறைவு கொடுக்க முடியாதவர்கள் எதை நீங்க செய்ய போறீங்க? அவர்கள் வந்த மூன்று வருஷம் மெட்ராஸ்ல மழைக்காலம் அப்படிங்கிறது பெரிய மழைக்காலம் இல்ல, சாதாரணமான மழைக்காலத்திலேயே நீங்க எங்க தெருவுக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா வர வழியில நீங்க செடி நட்டுட்டே வரலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியும் இருக்கு, சேரும் சகதியுமாக ஒரு நடு வீதி கூட எந்த அளவுக்கு அச்சமும் இல்லாமல் மக்கள் மக்கள் வந்து நம்மளை என்ன சொல்லுவாங்கன்றது கூட இல்லாம தைரியமா அவங்க இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நான் உனக்கு காசு கொடுத்துட்டேன், நீ என்ன கேள்வி கேட்காத, இந்த ஒரு எண்ணம் தானே. யோசிச்சு பாருங்க. அப்ப இது எப்ப மாறும்? அவர்கள் மாற மாட்டாங்க. நீ நான் காசு வாங்க மாட்டேன், உன்கிட்ட கேள்வி கேட்பேன்னு என்னைக்கு சொல்றோமோ அன்னைக்கு தானே மாறும். சொல்லுங்க. இந்த சு வெங்கடேசன் இந்த நம்ம இங்க இருந்து எடுத்துட்டு போன செங்கோலை பத்தி எவ்வளவு அசிங்கமாக அவரால் ஆராய்ச்சி செய்ய முடியுது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய Tamil Nadu பாடநூல் கழகத்துல இது நடக்குதேன்னு உன்னால ஒரு கேள்வி கேட்க முடியல. நீ என்ன சொல்ற, கர்நாடகால சர்வர்கர் வந்து அவங்க ஒரு இமேஜின் பண்ணிருக்காங்க, அவருடைய மனசு ஃபுல்லா இங்க இருக்குன்னு சொல்றதுக்காக அவங்க ஒரு இமேஜின் பண்ணி சொல்றாங்க. அவருடைய ம மனசு வந்து ஒரு புறாவாக மாறி இங்க அவர் இருந்த இடத்த வந்து பாக்குதுன்னா அதை கேலி பண்றதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்க. ஆனா கர்நாடகால கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல கூட கன்னடம் இருக்கணும்னு இருக்கு. ஆனால் இங்க ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து சட்டம் இயற்றி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொண்டு வந்து கூட இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இன்னைக்கும் exemption, linguistic minorities, religious minorities every year அவங்கவுங்க லாங்குவேஜ்ல தான் எழுதுறாங்க, தமிழ் அவர்களுக்கு கட்டாயம் இல்லை. வெட்கமே இல்லாமல் மாநில கல்வி திட்டம்னு ஒண்ணு எல்லா இடத்துலயும் வருது. அதை வேற ஒருத்தர் சொல்றாரு, நம்ம எல்லா ஊடகங்கள்லயும் வந்தது, எல்லா செய்தித்தாள்கள்லயும் வந்தது. ஒரு டிவி ஷோல நான் பேசுறேன், இவர்கள் dmk சார்பா இருந்து பேசக்கூடிய ஒருத்தர் சொல்றாரு, இதே விஷயத்தை சந்துருவும் சொல்லியிருக்கிறாரு. அந்த ரிப்போர்ட் இருக்கு இல்லைங்களா, அபிஷியலா நாங்க வெளியிடவே இல்லை, எல்லா இடத்துலயும் ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப சுத்திக்கிட்டு இருக்கிறது உண்மை இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா சுத்தின மறுநாளே ஃபேக்ட் செக்னு ஒண்ணு வச்சிருக்கீங்களா, காசு செலவழிச்சு அந்த ஃபேக்ட் செக்கை வச்சு Annamalai சொல்றத தப்பா ரைட்டான்னு இமீடியட்டா ஃபேக்ட் செக் பண்ணி போடுறல்ல. அவர் வந்து சொல்றாரு, நீங்க இட்லி தோசைன்னு யோசிக்க கூடாது, நிறைய சத்துள்ளதா கொடுக்கணும்னு. உடனே அடுத்த ஒரு மணி நேரத்துல பாத்தீங்கன்னா ஃபேக்ட் செக்னு ஒண்ணு போடுறாங்க ட்விட்டர்ல, வந்து இவ்வளவு இவ்வளவு புரோட்டீன் இருக்கக்கூடிய இந்தந்த பொருள் கொடுக்குறாங்க, அது வந்து கவர்மெண்ட் ரெப்ரசன்ட் பண்ணதோட ஜாஸ்தியாகவே இருக்கு அப்படின்ட்டு அதை ஃபேக்ட் செக் பண்ண தெரியுதுல்ல.
kolahalas.
அப்போ ஒரு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசின்னு பதினெட்டு பக்கம் ஒண்ணு வெளியில வருது. சந்துருவோடைய புக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணு ரிப்போர்ட்டோட ஹைலைட்ஸ்னு ஒண்ணு வருது. அப்ப அது இல்லைன்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அதை நீங்க இல்லைன்னு மறுத்து பேசி இருந்திருக்கணும்ல. ஒரு இடத்துலயும் பேசாம அதை எல்லாரும் காரி துப்ப ஆரம்பிச்ச பிறகு நாங்க இன்னும் அபிஷியலா அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு எப்படி ஒரு சமாளிப்புக்குள்ளார இவர்கள் போறாங்கன்னு பாருங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தமிழ் ஸ்போக்கன் தமிழ் கிளாஸ் எடுக்கணும்னு. எங்க தமிழை கொண்டு போய் விட்டுருக்காங்கன்றத இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும்.
அதாவது நம்ம இருக்கிற பிரச்சனைகளை வந்து எடுத்து சொல்லதான் முடியும். இதெல்லாம் மாறணும்னா மக்கள் மனசுலதான் வந்து மாற்றம் வரணும். எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்லக்கூடிய அந்த பீகார், யூபி அங்க இருக்கிற மக்கள் கூட அறிவாற்றலோட சிந்திக்க தொடங்குறாங்க, அந்த சேஞ்சஸை வந்து கொண்டு வராங்க. ஆனா தமிழக மக்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் நிறைய கிராஜுவேட்ஸ் வராங்க, நிறைய படிக்கிறாங்கன்றாங்க, டேலண்டடா இருக்கக்கூடியது மாநிலம் அப்படிங்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு ஆட்சியை இவங்க தேர்ந்தெடுக்கும் போதும் தமிழகத்தை பின்னாடி தான் எடுத்துட்டு போறாங்க. ஸோ இதை என்னைக்கு ரியலைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. இந்த மாற்றம் வரணும் அப்படின்னா திரும்ப திரும்ப சொல்றது மக்கள் தான் வந்து ரியலைஸ் பண்ணணும். அரசியல்வாதிகள் வந்து மாறப்போவது இல்லை. அரசியல்வாதிகள் வந்து மக்கள் என்ன மனநிலையில இருக்கிறாங்க அதுக்கேத்த மாதிரி அவங்க வந்து முன்னேறிக்கிட்டே போயிட்டு தான் இருக்கிறாங்க. சோ இது என்ன நடக்கும் அப்படின்னு தெரியல, பார்ப்போம். ஒரு ஒரு நம்பிக்கையோட விடைபெறுவோம் மேடம். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.